mesha rasi எப்பவுமே இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனித்தன்மை தன்மை வேணுங்க. அதாவது எ- கம்பீரம் எதுலையுமே வந்து அவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஒரு அன்பை கூட, ஒரு காதல் இல்லை அன்பை கூட ஒரு இனிமையா சொல்ல தெரியாத நேர்கள் யாருன்னா மேஷ ராசிக்காரங்க தான். அதாவது ஒரு நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றதை கூட ஒரு முரட்டுத்தனமா தான் சொல்லுவாங்க. ஒரு அன்பை காட்டுறது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்மா அப்பாவா இருக்கட்டும், இல்ல குழந்தைங்களுக்கு கூட இருக்கட்டும், அந்த குழந்தைங்களுக்கு வந்து பேசுறது கூட ஒரு கம்பீரமா தான் பேசுவாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன சாபம்னு கூட சொல்லலாம். இதை மட்டும் இந்த குணத்தை மட்டும் கொஞ்சம் மாத்திட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். ஐந்தாம் பார்வையா வந்து ஏழாம் வீட்டையும் ஆஹ் ஒன்பதாம் வீட்டையும் பதினோராம் வீட்டையும், அதாவது இந்த ஒன்பது பதினொன்னு பார்வை பார்க்குது இல்லைங்களா, இது மிக பெரிய ஒரு விஷயங்க. உங்களோட வீட்டில் இவ் இவ்வளோ நாளா இருந்த சண்டை சச்சரவு, அதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கூட பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸே வந்து உங்களை புரிஞ்சிக்காம நடந்திருப்பாங்க இவ்வளோ வருஷமா. இது எல்லாமே இந்த ஆண்டுலேருந்து மாறப்போகுதுங்க. வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ வந்து டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாளாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா வந்து வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க.